அனைத்து ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சேனலில் என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து நோட்டிஃபிகேஷனும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அதாவது பள்ளி கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிலிருந்து நேரடி பணி நியமனம் செய்யும்போது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை ஆணை வெளியிடப்படுகிறது. அதாவது அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள எல்லா பாடத்துக்குரிய பட்டதாரி ஆசிரியர்களை எப்படி நிரப்பணும், எந்தெந்த டைமுக்குள்ளே என்னென்ன பண்ணணும்னு சொல்லி மொத்த ஹோல் ப்ராசஸையும் அவங்க ட டைம் டேபிளாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், பள்ளி கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிலிருந்து நேரடி பணி நியமனம் செய்யும்போது பின்பற்ற வேண்டிய கால அட்டவணை ஒன்றினை கீழ்கண்டவாறு வெளியிட்டு அரசு ஆணையிடுகிறது. ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சர்ப்ளஸ் ஆசிரியர் உபரி பணியிடங்களை கண்டறிந்து கணக்கீடு செய்யணும். இது வந்து ஒன்று அஞ்சுக்குள்ளே முடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எந்தெந்த ஸ்கூலில் எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது, சரிங்களா, சர்ப்ளஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதனுடைய கணக்கீடை ஒன்று அஞ்சுக்குள்ளே கொடுக்க சொல்கிறாங்க. அடுத்தது, மேற்படி கண்டறியப்பட்ட உபரி பட்டதாரி ஆசிரியர்களை தேவை உள்ள பள்ளிகளுக்கு பணி நிரவல் செய்தல். ஓகேங்களா? எக்ஸஸாக இருக்கக்கூடிய பள்ளிகளிலிருந்து ஆசிரியர்களை இல்லாத இடத்துக்கு பணி நிரவல் செய்ய சொல்கிறாங்க. அது வந்து முப்பத்தி ஒன்று அஞ்சுக்குள்ளே முடிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது, அனைத்து வகை ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு ஜென்ரல் டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடத்த முடி நடத்தி முடிக்கிறது முப்பது ஆறுக்குள்ளே முடிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட மதிப்பீடு, அதுக்கப்புறம் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத கணக்கீடு செஞ்சு ஒன்று ஏழுக்குள்ளே கொடுக்க சொல்கிறாங்க.
அடுத்ததாக காலி பணியிடங்களை நிரப்பிடக் கோரும் கருத்துக்கள் இருக்கும் பட்சத்தில் அதனை அரசுக்கு அனுப்பப்பட வேண்டிய நாள் பதினஞ்சு ஏழுக்குள்ளே. எக்ஸ்ட்ரா வேக்கன்சி எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நம்ம ஸ்கூல்லேருந்து கொடுக்கறது பதினஞ்சு ஏழுக்குள்ளே கொடுக்க சொல்கிறாங்க. அடுத்து வரிசை எண் ஐந்தின் படி அரசுக்கு சமர்ப்பிக்கப்படும் கருத்துருக்கள் மீது அரசாணை வெளியிடப்பட வேண்டிய நாள் முப்பது ஒம்போதுக்குள்ளே முடிக்கணும். அது வரிசை எண் ஆறின் படி வெளியிடப்படும் அரசாணையில் குறிப்பிடப்படும் நேரடி பணி நியமனம் செய்யப்படும் உத்தேச பணியிடங்களின் எண்ணிக்கை குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய குழு மற்றும் அதன் நிதித்துறை உறுப்பினரின் ஒப்புதலை உறுதி செய்த பின்னர் அறிவிப்பு வெளியிடப்படும் நாள் வந்து முப்பத்தி ஒன்று பத்து. அதாவது எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, இதில் எவ்வளோ நம்ம வந்து நிரப்பலாம் அப்படின்னு சொல்லி நிதித்துறை உறுப்பினர்களோடு கலந்து ஆலோசித்து டிஆர்பி எவ்வளோ வேக்கன்சின்னு அனௌன்ஸ் பண்ணுறது வந்து என்னது முப்பத்தி ஒன்று பத்துக்குள்ளே அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வு நடத்தப்பட வேண்டிய நாள் முப்பத்தி ஒன்று ஒன்றுக்குள்ளே ரிலீஸ் பண்ணணும். அப்போனா நோட்டிஃபிகேஷன் முப்பத்தி ஒன்று ஒன்றுக்குள்ளே ரிலீஸ் பண்ண சொல்கிறாங்க. வரிசை எண் ஏழு படி நடத்தப்படும் தேர்வுகளின் முடிவுகள் வெளியிடப்பட வேண்டிய நாள் முப்பது நாலுக்குள்ளே தேர்வு வந்து வெளியிடணும். சான்றிதழ் சரிபார்ப்பு சிவி வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒன்று அஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சுக்குள்ளே முடிக்க சொல்கிறாங்க. ஸோ இதன்படி தான் டிஆர்பி வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணையை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். No thank you to all all the.